உலக கைம்பெண்கள் நாள் விழிப்புணர்வு பேரணி. கைம்பெண்கள் மற்றும் தனித்து வாழும் பெண்களுக்கு தனி நலவாரியம் ஏற்படுத்தி தர கோரிக்கை. முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. உலக கைம்பெண்கள் நாள் தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் சார்பில் சங்க தலைவர் கஸ்தூரி தலைமையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் அரசு துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும், கைம்பெண்கள் பற்றிய புள்ளி விவரம் எடுக்க வேண்டும், மதுவால் வரும் வருமானம் நாட்டிற்கு அவமானம், மது கடைகளை திறப்பதை கைவிட வேண்டும், தாலிக்கு தங்கமா தாலி அறுக்க டாஸ்மாகா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைம்பெண்கள் பங்கேற்றனர். பேரணியை சமூக செயல்பாட்டாளர் லீலாவதி தொடங்கி வைத்தார். டிஇஎல்சி பள்ளி அருகே துவங்கிய இந்த பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கேணிக்கரை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நிறைவடைந்தது. அங்கு உலக கைம்பெண்கள் நாள் மாநாடு நடைபெறுகிறது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கைம்பெண்களை சேர்க்காமல் கைம்பெண்கள் உதவித்தொகை ரூபாய் மூன்றாயிரம் வழங்க வேண்டும். கைம்பெண்கள் நலவாரியத்தை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தி அடையாள அட்டை வழங்க வேண்டும். கைம்பெண்களுக்கு தனி நலத்துறையை அரசு ஏற்படுத்த வேண்டும். கைம்பெண்களின் வாழ்வு நிலை குறித்து மாநிலம் தழுவிய புள்ளி விவரங்களை மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது மத்திய மாநில அரசுகள் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.